ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நியாயாதிபதிகள் முதலாவது அதிகாரத்திலே நாம் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தரை அறியாத ஒரு சந்ததி அங்கே எழும்பினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்கள் அந்த கர்த்தரை அறியாத அந்த சந்ததி எழும்பிதான் அங்கே பெரிய ஒரு விக்கிரக ஆராதனை, வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், அசுத்தங்கள் எல்லாம் நடந்தது நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த VBS வகுப்புகளை நாம் நடத்தி முடித்த கையோடு நம்முடைய வேலை முடிந்தது என்று நாம் இராதபடிக்கு அதிலே எந்தெந்த பகுதிகளில் கிராமங்களில் நமக்கு தொடர்ந்து ஞாயிறு பள்ளி அந்த ஞாயிறு பள்ளி ஊழியங்களை செய்வதற்கு நமக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் அந்த ஊழியங்களை நாம் செய்வதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. தொடர்ந்து நாம் அந்த ஊழியங்களை செய்வோம். சிறு பிள்ளைகளை நீங்கள் சந்திக்கும் பொழுது, அவர்கள் தொடர்ந்து நீங்கள் அவர்களோடு பழகும் பொழுது அவர்கள் நம்முடைய சபையினுடைய தூண்களாக மாறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால இதோடு முடிந்ததென்று இல்லாமல் நம்முடைய சபையிலே வாஞ்சை உள்ளவர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு ஆசிரியர்களாக பயிற்சி கொடுத்து அல்லது நம்மோடு கூட அழைத்து சென்று அவர்களை பயிற்சி கொடுத்து இந்த ஊழியர்களை செய்வதற்கு நாம் உற்சாகப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை கொண்டு தேசத்துல பெரிய ஒரு எழுப்புதலை, ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொண்டு வருவதற்காக நாம் பிரயாசப்படுவோம். நம்முடைய தேவைகளெல்லாம் தேவன் சந்திப்பார். நம்முடைய ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நமக்கு ஆண்டவர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தேவன் தந்து நம்மை வழிநடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகையினால் இந்த VBS நாட்களிலே நம்முடைய ஊழியங்கள், இந்த ஊழியத்தை, சிறுவர் ஊழியத்தை நடத்தினோம் என்பதோடு விட்டுவிடாமல் தொடர்ந்து நீங்கள் ஞாயிறு பள்ளி ஊழியங்களை செய்வதற்கு நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களை, இன்றைய சிறுவர்கள் நாளைய நம்முடைய சபையினுடைய தலைவர்கள், நம்முடைய சபையினுடைய வாலிப.